Welcome friends. இது 650 ஸ்கொயர் ஃபீட் உள்ள பிளானில் ஃப்ரண்டில் வராண்டாலேருந்து எல் ஷேப்பில் ஸ்டேர்கேஸ் டெரஸுக்கு போகுது. வராண்டாலேருந்து ஃபஸ்ட்டு ரிசப்ஷன் 8.25க்கு 7.25, அதுக்கு ரெண்டு பக்கம் டோர் போட்டிருக்குது. ஒரு ஆஃபீஸ் மாதிரியான ஏரியா. அதிலேருந்து லிவிங் 10க்கு 14, பட் 10க்கு 16ஆக இருந்தால் நல்லாயிருக்கும். லிவிங்லேருந்து பெட்ரூமு 10க்கு 12, அதில் ஒரு வாட்டர் ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஏணிப்படி பகுதி பக்கத்தில் பார்த்தா தெரியும், விண்டோவுக்கு அடுத்தபடியாக. அப்புறம் வந்து பெட்ரூமை ஒட்டி அட்டாச்சு டாய்லெட்டு. அப்புறம் லிவிங்லேருந்து கிச்சன் 10க்கு 9, ஓகே தான். கிச்சனுக்கும் லிவிங்க்கும் அந்த பேசேஜ் பேக்யார்டு போகிறதுக்கு அதை ஒட்டி ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூமு. பின்னாடி வந்து 22 அடி 3 அங்குலம் அவுட்ரு டு அவுட்ரு வாலு. இந்த பக்கம் வந்து 38 அடி அவுட்ரு டு அவுட்ரு வால். இதுதான் இதோடைய பிளான் 650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இந்த வீட்டுக்கு உண்டான எலிவேஷன் இந்த சைட்லேருந்து பார்த்தா என்ட்ரன்ஸுக்கு ஒரு சின்ன கேட்டு, அந்த கார் நிற்கிற பகுதி ஒரு பெரிய கேட்டு, அப்புறம் ஏணிப்படி ஹேண்ட்ரெயில் கிரில் எல்லாமே காமிச்சிருக்காங்க. எல் ஷேப்பில் போகுது ஏணிப்படி லேண்டிங் எல்லாமே. ஃப்ரண்டில் வந்து அந்த ஒரு ஆர்ச் மாதிரி போட்டு ஒரு கிளாஸ் வச்சுருக்க மாதிரி அந்த என்ட்ரன்ஸ் தெரியுது, பேரப்பட்டு வால் எல்லாமே. இது வந்து இன்னொரு ஆங்கிளில் அந்த எலிவேஷன் என்ட்ரன்ஸ், அந்த வராண்டா பகுதி, அதுக்கப்புறம் இந்த ரிசப்ஷன் பகுதி, அதுக்குண்டான விண்டோ, அதுக்கு இன்னொரு பக்கமும் டோர்வே இருக்குது. அது வீட்டை சுற்றி பேவ்மெண்ட்டு டைல்ஸ் போட்டிருக்காங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதில் அந்த பெரிய கேட்டும் அதுக்கு பின்னாடி காரும் நிற்கிற மாதிரி காம்பவுண்ட் வால் எல்லாமே இதில் தெரியுது. இந்த எலிவேஷன் ஆங்கிளில் கீழேருந்து வீட்டை பார்க்குற மாதிரி, அந்த ரோட் வியூவிலேருந்து பார்க்குற மாதிரி டயக்னலாக பெறப்பட்ட வால், அந்த கலர்ஸு, டிசைன், ஆர்ச் மாதிரி போட்டிருக்கிறது எல்லாமே இதில் இருக்குது.
இந்த சைடு ரோடு சைட்லேருந்து வீட்டை பார்க்குற மாதிரியான இன்னொரு எலிவேஷனும் இதில் இருக்குது. சேனல் பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.